Hello friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, லேட்டஸ்ட்டாக வந்திருக்கக்கூடிய நீதிமன்ற வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எந்த நீதிமன்றத்திலேருந்து என்ன போஸ்டிங் வந்து கால் பவர் பண்ணியிருக்காங்க, அதற்கான முழு விவரங்கள் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் வந்து கிளிக் பண்ணுங்கள். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய்ட்டு இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா 7/2/2025. ஸோ இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியாவிலேருந்து பார்த்தீங்கன்னா இதற்கான ரெக்ரூட்மெண்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. உச்ச நீதிமன்றத்திலேருந்து இதற்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. என்ன போஸ்டிங் வந்து கால்பர் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா law clerk cum research associate. ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான பேஜ் தான். இந்த பேஜுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுக்குறேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி போய்ட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பதற்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். தேர்வு மையம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சென்னை வந்து கொடுத்துருக்குறாங்க. பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா law clerk cum research associates. 90 கைடுகள் வந்து கொடுத்துருக்காங்க. மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா 80,000 வந்து தராங்க. ஸோ அதற்கான எசென்ஷியல் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா லா கிராஜுவேட். இதில் கூடுதல் விவரங்களும் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்குங்க. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 20 முதல் 32 வயது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கான மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. டெஸ்ட்டு சென்டர் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சென்னை வந்து கொடுத்துருக்குறாங்க. டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா 9/3/2025. அதுக்கடுத்தாக ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் டெஸ்ட் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 500 ரூபா வந்து கொடுத்துருக்காங்க. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 7/2/2025. ஸோ தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா நோட்டிஃபிகேஷனுடைய PDF லிங்க்கை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க் வந்து கொடுக்குறேன். டவுன்லோட் செய்து ரீட் பண்ணி பார்த்துக்குங்க. மீண்டும் நாம் மருத்துவர் வேலைவாய்ப்பு வீட்டில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.